கோஸ் மட்டன் ஃப்ரை நல்லா பெருசாக வெட்டிக்கணும். பெரிய பெரிய துண்டுகளாக கோஸ் வெட்டிக்கணும். இது தண்டு பக்கம் இருந்து வெட்டினா கொஞ்சம் ஈஸியாக வேகும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி அரைக்கிறதுக்கு தேவையானது கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பூண்டு, இஞ்சி கட் பண்ண இஞ்சி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பட்டை, ஒரு கிராம்பு. இது அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா. தேங்காய் சேர்க்கக்கூடாது. தாளிக்கிறதுக்கு 2 இலை, பட்டை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கட் பண்ண சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மசாலாவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்து மிளகா பொடி. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் யூஸ் பண்ணுவோம். இது மசாலாவுக்கு தேவை. அதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு ரோல் பண்ணி சாப்பிடவும், அதுக்கப்புறம் சைடிஷ் சாதத்துக்கு சைடிஷாகவும், இல்லை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ற தொக்காகவும் பண்ணிக்கலாம். இல்லை தயிர் சாதத்துக்கும் இது நல்லாயிருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆனோன்னா மட்டன் மாதிரி இருக்கும், மட்டன் டேஸ்ட்டோடு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் பட்டை, இலை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் லேட்டாக தான் போடணும், போட்டால் இல்லைன்னா கருகிரும். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டு பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா தான் சுருளை வேகும். தண்ணி சேர்க்காம இருந்தால் தான் சுருளை வேகும், இல்லைன்னா சத சதன்னு ஆயிரும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கோஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பார்க்க பாத்திரத்தோட அதிகமாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக சுருங்கிடும். இப்போ உப்பு, மஞ்சள், மிளகாப்பொடி போட்டு வேக வச்சிடலாம். மிளகாப்பொடி கம்மியாக தான் போடணும். ஏன்னா நம்ம கிராம்பு சேர்க்குறோம். கிராம்பில் கொஞ்சம் காரம் இருக்கும். பார்க்குறதுக்கு தான் அதிகமாக தெரியும், ஆனால் இது கம்மி தான் இருக்கும். சுருங்கி வெந்து சுருங்கினதுக்கப்புறம் கம்மியாக இருக்கும். உப்பு, மஞ்சள், மிளகாப்பொடி போட்டு வேக வைக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. ஏன்னா இதில் உள்ள தண்ணியே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கோஸில் தண்ணி இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். கோஸ் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி வதக்கி விட்டு அதை இறக்கணும். இப்போ கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி சத சத சதன்னு வெந்துடும். இதில் சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சு இப்படியே கிண்டி விட்டு வேக வைக்கணும். அதிலே சுருண்டு வந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டே மசாலா போட்டோம்னா, இந்த அரைச்சி வச்ச விழுது போட்டோம்னா கொஞ்சம் பிடிக்கும். இப்படியே தண்ணி அதிகமாக சேர்க்காதனால இப்படியே வச்சுட்டு லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி இறக்கி விட வேண்டியதான். ஆயிடுச்சு. இது சாதத்தோடு வச்சு பரட்டி சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு, அடுத்து தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் வித்து சப்பாத்தி ரோல், சப்பாத்தியோட ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.